துமணி துமணி போல் புஞ்சரிஞ்சி வினாலி யாரு மஞ்சழி Cut it. സാന്ധ്യനിലാവിൽ കടൽ കാറ്റുരീഷും ഏ ഗാന്ധരാവിൽ കിണത്തോണി നീങ്ങും മോകമായി ദൂരെ വിളിക്കുന്നു തീരം ചിലമ്പുച്ച പോലെ അരിക மயக்கம் ஆகாது நெஞ்சே உனக்கு போனாலும் நின்ன சிரிக்கும் ஓகாது இந்த கிருக்கு எனக்கு பிடிச்ச அது மாறி உலகம் கிடக்கு அழகேறி முன்னால டிஎம் என்னடா இஷ்டப்பட்டா மட்டும் கொடுத்தா எடுத்துடலாம் காடி கவரம் தா இது காடி കൊട്ടാലി അഞ്ച് പുഷ്പടി നോക്കട്ടെ അഞ്ച് പുഷ്പടി അയ്യോ ദയനത എനിക്കറിയും രാമായ ഒറ്റേര് ഒറ്റ കുമ്പോൾ എളുപ്പം നാല് ഗേൾസിലേ ഉള്ളു பா சிலிப்பி. രണ്ടുപേരും അപ്പറേ പറഞ്ഞാ എനിക്കറിയാതെ ഇവിടെ അത് ചൂസ് ചെയ്തോ എന്നാ അപ്പു എന്നാ അയ്യപ്പ അല്ല എന്ന് പറയാൻ അപ്പു വരല്ലേ ഞാനല്ലേ Okay. Uh -huh.

ശരീരപരമായിട്ട് ഞാൻ പറയാം Tanda kita. panggilan kita. Ayo, kita. এলা <laughs> কোম্পানী

ోల్మినానో దినమూ నల్లా సగునం పుదు போகாத சொல்லிட்டே முழும் உயர்தொடரும் உயர முடிப்ப நீ மாறாத நான் மாறிட்ட நிலவு குயில இல்ல நீர் நீரில் நிலவ பாரு நம்மாட்டோ ஆனாலும் இந்த மயக்கம் நெஞ்சே உனக்கு ஓ நாரோ நின்ன சிரிக்கும் போகாது இந்த கிழக்கு எனக்கு பிடித்த அதுமாறு உலகம் கிழக்கு